உலகத்துல ஒவ்வொரு மனிதர் உல பிறந்த உடனே அவருக்கென்று சொர்க்கத்திலே ஒரு இடமும் நரகத்திலே ஒரு இடமும் பதிவு செய்யப்படுகிறது. ஹதீஸிலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், நல்லவர் சக்கராத்து வேளையிலே இருந்தால் முதன் முதலிலே நரகத்தை காட்டப்படுகிறது. மலக்கு சொல்லுகிறார், இதில் உங்களுக்கென்று ஒரு இடம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. நீ உலகத்திலே அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழ்ந்த காரணத்தினால் அந்த இடம் நீக்கப்பட்டு இந்த சுவனம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று சுவனத்தை காட்டுகிறார் என்று ஒரு ஹதீஸ். இதே கெட்டவராக இருந்தால் முதலிலே சுவனம் காட்டப்படுகிறது, உனக்கு இங்கேதான் ஒரு இடம் ரிசர்வ் செய்யப்பட்டிருந்தது, உன்னுடைய மனோ இச்சையின் பிரகாரம் உன்னுடைய செயல்பாடுகளை ஆக்கிக் கொண்ட காரணத்தினால் சுவனம் விடுபட்டு இந்த நரகத்திலே உன்னுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டு விட்டது என்று மலக்கின் மூலமாக அறிவிப்பு செய்யப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எல்லா நபருக்கும் சொர்க்கத்திலே ஒரு இடம், நரகத்திலே ஒரு இடம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படி துஆ செய்யுங்கள், யா அல்லாஹ் நரக அதாபிலிருந்து எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஃபக்ரி வல் குஃப்ரி வ அதாபில் கப்ரி. ரசூலுல்லாஹ் கேட்ட துஆ.